Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம என்ன பேச போறோம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளோட மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம மல்லி வந்துட்டு அவங்க அண்ணா கிட்ட ரொம்ப அதிகமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா வெண்பா குட்டி வந்து நம்ம மல்லியை பார்க்கறதுக்காக மல்லியோட வீட்டுக்கே வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்கன்றது எனக்கு ஒரே சர்ப்ரைஸ்ங்க. ஏன்னா எப்படிடா வந்தா அப்படின்னு ஷாக் ஆயிட்டேன். வெண்பா குட்டி வந்து மல்லி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே மல்லி வந்துட்டியா வெண்பான்னு கேட்க, நான் வந்துட்டேம்மா, உங்களை விட்டு நான் எங்க போவேன்னு ரெண்டு பேரும் அப்படியே மாத்தி மாத்தி கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சுறாங்க. இதை பார்த்த பாபுவோட அண்ணா வந்துட்டு, சாரிங்க, மல்லியோட அண்ணா வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, மல்லி இதெல்லாம் சரியில்லை, இந்த மாதிரி வேலை இனிமே வச்சுக்காதன்னு சொல்ல, நான் இப்படிதான் இருப்பேன், வெண்பாக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லி அவர்கிட்ட சண்டை போடுறாருங்க. ஆனா சண்டைலாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு மல்லிக்கே ஒரு விஷயம் தெரியுது, இது அவளோட கற்பனை. ஓகேங்களா, கற்பனையிலே இருக்கா. வெண்பா வந்த மாதிரியும் வெண்பாவை கொஞ்சன மாதிரியும் இவளும் பதிலுக்கு வெண்பாவை கொஞ்சன மாதிரியும் மடியில படுக்க வச்சு தாளாட்டுற மாதிரியும் ஒரு கற்பனை இமேஜினேஷன் கிரியேஷனுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம பாபு அந்த வீட்டோட நினைப்பு அங்கேயே விட்டு இனிமே இந்த மாதிரி வேலை வச்சுக்காதன்னு சண்டை போடுறாரு. நம்ம மல்லி என்ன பண்றேன்னு தெரியாம முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம பாபு அடுத்த திட்டத்தை ஆரம்பிக்கிறாருங்க. என்னன்னு பாக்குறீங்களா, இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இதை வேற வழிக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு கல்யாண பேச்சு எடுக்கிறாரு. கல்யாண பேச்சுனா சும்மா இல்லைங்க, புரோக்கர் வச்ச கல்யாண பேச்சு. ஆமாங்க, மல்லிக்கு தெரிஞ்ச பையனோ இல்லை மல்லியோட அண்ணனுக்கு தெரிஞ்ச பையனோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. புரோக்கர் மாமா புரோக்கர் அவர் மூலியமா ஒரு பையனை பார்க்குறாரு. அந்த பையன் பேரு மகேஷ், மகேஷ் சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு பையனை பார்க்குறாங்க. அந்த பையனோட அம்மா பார்க்கறதுக்கு கொஞ்சம் கேரக்டர் நல்லா தாங்க இருக்கு. ஆனால் பட் எப்படின்னு தெரியல, பார்ப்போம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. அவனை பேசி முடிக்கலான்னு சொல்லிட்டு புரோக்கர் அவரை வச்சு புரோக்கர் மூலியம் ஃபோன் பண்ணிலாம் பேசிட்டாங்க. ஆல்ரெடி பழைய வீடியோல இதில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். சும்மா அதே போட்டு உங்களை அறுக்க நான் விரும்பல, ஏன்னா எனக்கும் அதே பேசி பேசி போர் அடிக்குது, வேற கண்டென்ட்டை பேசுவோம். இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பெரிய பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா, அதில் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா துப்புரவு பணியாளர்கள், அவங்க தாங்க வண்டி வந்து எடுத்துட்டு இருக்காங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடானா எங்கள் ஊருக்குள்ள அடிக்கடி இவங்க தான் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வீணா போனவங்க என்ன பண்றாங்க, இவங்க வேலையை செய்யறதில்ல, சும்மா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இவங்களோட ஹெட் ஆஃபீஸருக்குலாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்க எதனா பண்ணீங்களான்னு எங்களை கேட்டாங்க. அப்பதான் அந்த விஷயம் எனக்கே தெரிஞ்சு. சரி நம்ம வீடியோவிலே போடுவோம், நாலு பேர் பார்க்கட்டும்னு சொல்லிட்டு தான். துப்புரவு பண்ணின்றது ரொம்ப கஷ்டமான பணிங்க. அதே இவங்க இவ்வளோ சுத்தமாக செஞ்சுட்டு இருக்கிறப்போ இவங்கள போயிட்டு வேலை செய்யல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா எப்படிப்பட்ட நாதாரியா இருப்பாங்க சொல்லுங்க. சரி, அவங்கள பத்தி நம்ம பேச வேண்டாம், நம்ம அடுத்த டாபிக் போவோம். இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. ஒரு வழியா எங்க அப்பா சாப்பிட்டுட்டு இங்கிருந்து எழுந்துட்டு போயிட்டாருங்க. இதுக்கப்புறம் நான் போயிட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா வேற எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ண போறாங்க, அதே கிரியேஷனோட இருப்பாங்களா, இல்ல பாபு கிட்ட திட்டு வாங்குவாங்களா, கல்யாணம் பண்ணுவாங்களா, புது வீட்டுக்கு போவாங்களா, பழைய வீட்டுக்கு போவாங்களா, விஜய் வீட்டுக்கு போவாங்களா அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன். என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, டாடா, சி you, பாபாய். முக்கியமான விஷயம், அந்த நோட்டிஃபிகேஷன் பைக்கான இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். டாடா, பாய்.